Tharangambadi அருகே ராஜூபுரம் பகுதியில் தாட்கோ நிலத்தில் இறால் குட்டை அமைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து திடீர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே ராஜூபுரம் பகுதியில் தாட்கோவிற்கு சொந்தமான 200 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலம் உள்ளது. இப்பகுதியில் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் தமிழக அரசின் தாட்கோ நிறுவனத்தின் சார்பாக நவீன இறால் வளர்ப்பு மையம் அமைப்பதற்கான பணிகள் துவங்கப்பட உள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே இப்பகுதியில் தனியாரால் அமைக்கப்பட்ட இறால் குட்டைகளால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு சுற்றுவட்டார பகுதியில் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ள நிலையில் இறால் குட்டை கழிவுநீர் வாய்க்கால்களில் வெளியேறி இப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களும் பயனற்று போனது. இந்த நிலையில் இப்பகுதியில் உள்ள தாட்கோ நிலத்தில் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் தமிழக தாட்கோ நிறுவனம் சார்பாக நவீன இறால் வளர்ப்பு மற்றும் உற்பத்தி மையம் அமைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. விவசாயம் மற்றும் விவசாய கூலி வேலையை நம்பியுள்ள ராஜபுரம் பகுதி மக்கள் இப்பகுதியில் தாட்கோ மூலம் புதிய இறால் குட்டைகளோ அல்லது அரசு சார்ந்த இறால் வளர்ப்பு மையங்களோ அமைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து திடீர் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்தனர். மேலும் அப்பகுதியில் பந்தல் அமைத்து 200க்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கினர். இந்த போராட்டத்தில் ஈடுபடும் மக்களுக்கு ஆதரவாக வளரும் தமிழகம் கட்சியின் தலைவர் பட்டாபிராமன், அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான பவுன்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபடும் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த தரங்கம்பாடி வட்டாட்சியர் சதீஷ் மற்றும் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் மக்களின் கோரிக்கை குறித்து அரசுக்கு தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், அதுவரை இறால் குட்டை தொடர்பாக எந்தவித பணிகளும் நடைபெறாது எனவும், விரைவில் அனுமதி பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்படும் எனவும் வட்டாட்சியர் உறுதியளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.